தமிழகத்தில் பரபரப்பான சூழ்நிலைகளுக்கு இடையில் தமிழ்நாடு ஆளுநர் RNRavi மூன்று நாட்கள் பயணமாக delhi புறப்பட்டு சென்றிருக்கிறார். இந்த பயணத்தின் பின்னணியில் திமுக ஆட்சிக்கு எதிரான ஆவணத்தை கையில் எடுத்து சென்றிருப்பதாக தகவல் வெளியாகி ஆளும் தரப்புக்கு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. தமிழக அரசியல் களத்தில் ஆர் என் ரவிக்கும் திமுக தலைமையிலான தமிழக அரசுக்கும் தொடர்ந்து மோதல் போக்கு நிலவி வருகிறது. கடந்த சில ஆண்டுகளாகவே எதிரும் புதிருமாகவே இருதரப்பும் செயலாற்றி வருகிறது. ஆளுநர் அரசியல் குறித்து பேசினால் பாஜகவை போல செயல்படுகிறார், ஆளுநர் அரசியல் செய்வதை விட்டுவிட வேண்டும், ஆர் எஸ் எஸ் நிர்வாகி போல பேசுகிறார் என்ற குற்றச்சாட்டுக்கு மத்தியில் அரசு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதை தவிர்த்து வருகிறார். மேலும் பல முக்கிய மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்காமல் ஆளுநர் காலம் தாழ்த்தி வருவதாகவும் திமுக குற்றம் சாட்டி வருகிறது. இது தொடர்பாக நீதிமன்றம் வரை திமுக அரசு சென்றிருக்கிறது. ஆளுநர் இடையே மோதல் போக்கு ஒருபுறம் இருக்க, மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இடையே பஞ்சாயத்து முடிவுக்கு வராமல் நீடித்து வருகிறது. மத்திய அரசு கொடுக்க வேண்டிய நிதியை தராமல் மறுத்து வருவதாக குற்றச்சாட்டு வைத்து வருகிறது திமுக தரப்பிலிருந்து. இதனால் மத்திய அமைச்சருக்கும் திமுக எம்பிக்கும் இடையே காரசாரமான விவாதம் நடைபெற்றது. இதற்கு மத்தியில் தமிழகத்தில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் பல்வேறு இடங்களில் சோதனை நடத்தியது. இதெல்லாம் திமுக அமைச்சர்களின் சொந்தமான மதுபான ஆலைகளில் நடத்தியது. அந்த ஆய்வின் அடிப்படையில் ஆயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு TASMAC கில் முறைகேடுகள் நடந்திருப்பதாக அமலாக்கத்துறை அறிக்கை வெளியிட்டது. நேற்று TASMAC முறைகேட்டை கண்டித்து தமிழக பாஜக போராட்டத்தை அறிவித்தது. எழும்பூரில் உள்ள தலைமையகம் முற்றுகையிடப்படும் என அறிவித்த நிலையில் பல இடங்களில் பாஜகவினர் வீட்டுக்காவலில் வைக்கப்பட்டனர். மேலும் தமிழக பாஜக தலைவர் Annamalai, முன்னாள் தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். முன்னதாக Annamalai தேதி சொல்லாமலே இனி போராட்டம் நடைபெறும் என்றும் மதுபான ஊழலில் முதல் குற்றவாளி ஸ்டாலின் தான் என கூறியிருந்தார். இப்படியான சூழ்நிலையில் ஆளுநர் ரவி திடீரென delhi பயணம் மேற்கொண்டிருக்கிறார். மூன்று நாள் பயணமாக அவர் delhi சென்றிருக்கும் நிலையில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் ஆகியோரை சந்தித்து பேசுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தில் தொடர் சட்ட ஒழுங்கு பிரச்சினை, மும்மொழிக் கொள்கை தொடர்பாக நடந்த போராட்டம், மத்திய அரசு மீதான விமர்சனங்கள், ஆளுங்கட்சியின் செயல்பாடு, அமலாக்கத்துறை சோதனை, சோதனையின் அடிப்படையில் கிடைத்த ஆவணங்கள் மற்றும் பாஜக போராட்டம் ஆகியவை குறித்து பேசலாம் எனவும் கூறப்படுகிறது. இந்த மூன்று நாள் பயணத்தின் பின்னணியில் விரைவில் அமலாக்கத்துறை மீண்டும் தமிழகத்தில் முக்கிய இடங்களில் சோதனை நடைபெறலாம் என்றும், வரும் நாட்களில் எப்படி ஊழல் சம்பந்தமாக மக்களை திசை திருப்பலாம் என ஆளும் தரப்பு முக்கிய ஆலோசனையில் இறங்கியுள்ளதாக கூறப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.